எண்ணத்தில் எந்நேரமும் ஒட்டி தரிசிப்பவர்கள், அதாவது தீர்க்கமானவருடைய கல்வு கண்ணிலேயே ஒட்டி அங்கமாகி இருப்பவர்களே தீர்க்க தரிசியர்கள். இதை நீ ஓயாது சிந்திக்க சிந்திக்க உன் நினைவிற்கு எட்டாவது வந்து உன் நினைவில் ஒட்டும். ஓதி உணர்ந்து உரைப்படி நடந்தோர் ஈதுலக எவர் குலம் எனினும் இத்தல திடத்து விரிவிசும் பினிலும் நித்திய வாழ்வும் நிமலனும் அவனாய், சுத்த சைதன்ய சிவக்கொழுந்தவனாய், முத்துணிர் கரசி முனிவனும் அவனாய், சோதியில் கலந்த சொற்கடங்கானாய், ஆதியும் அவனில் அனைத்தும் அவனில். சிவநிலை பீடத்தின்பால் நீ வைக்கும் சத்தியம், பொறுமை, தாழ்மை முதலியன யாவும் உனக்கு பயன் தரும். குரு சன்னிதானத்தில் அவை குருவின் இரக்கம் உன்மேல் பாய உதவியாக நிற்கும், உன்னை சிவநிலை தேற்றும். ஆசானின் இரக்கம் உன்மேல் வர உன் நடத்தை அவர்கள் எண்ணத்திற்கு நேர்பட இருக்க வேண்டும். அப்பொழுது நீ அறியாமலேயே உன் உள்ளத்தில் அறிவாகார உப்புதல் திடீர் திடீர் என்று வந்து உராஞ்சும். உனக்கு அதிசயம் மேலும் மேலும் ஏறி வரும். பிறகு உன் மனம் ஆசானின் மனத்தோடு ஒட்டி படியும். அதன் பின் அவர்களின் ஞான செல்வம் ஒவ்வொன்றாக உன் கைக்கு வரும். அதை விட்டு அவர்களிடம் நியாயம் பேசி வாதாடி ஜெயித்து விடலாம் என்று நினைத்தால் உனக்கு ஒரு பிரயோஜனமும் கிடையாது. எம்மிடத்தில் உபதேசம் பெறாதவர்கள், சபையில் கூட சேராதவர்கள், அன்பு பிரிவில் இருந்தவர்கள் முத்தி அடைந்திருக்கிறார்களே அப்படின்னு தெய்வம் சொல்றாங்க. உலகத்தில் உள்ள சர்வ படைப்புகளையும் அவைகளை வாழ்விக்கின்ற ஜடப்பொருளாகிய சூரிய சந்திரார் முதலிய கோடா கோடியான சிருஷ்டி பொருள்களை ஆக்கவோ ரட்சிக்கவோ அல்லது அழிக்கவோ வல்லவனுடைய சுவிட்சை தான் தன் கைவசத்தில் வைத்திருக்கும் வஸ்துவித்தே கடவுள் ஈசன். மனிதனானவன் இறைவனுடைய ரகசிய பெட்டகம். அகிலம் எல்லாம் படைத்து அழித்து காக்கிடும் வஸ்து பரமாத்மாவிடத்தில் உள்ளது. தெய்வம் ஒரு கிறுக்கு புலவருக்கு பரிசளித்த மன்னன் கதைன்னு சொல்றாங்க. அவங்க ஒரு அரசன் இருந்தா, ராஜ்ய பரிபாலனம் இருந்தா, அவன் ஒரு தம்பி இருந்தாப்ல. தம்பி வந்து அரசனோட தம்பி அவன் மேல பொறாமை கொண்டு அந்த அரசாட்சியை கைப்பற்றணும்னு நினைச்சிருந்தாப்ல. ஒரு நாள் இந்த அரசன் வந்து எல்லா புலவர்களுக்கும் பரிசு கொடுக்கறதுக்கு அறிவிச்சாப்ல. அவன் எல்லா புலவர்களும் பட்டு பீதாம்பரம் வந்து இந்த அரசனை புகழ்ந்து பாடி பொற்காசுகள் வாங்கிட்டு போனாங்க. அப்போ ஒரே ஒரு கிறுக்கு புலவர் மட்டும் ஏழ்மை கோலத்துல இருந்தாப்ல, அடுக்கு வேஷ்டி அடுக்கு சட்டை போட்டு இருந்தாப்ல. ஒரு இது பரிசு பெற்ற புலவர்கள்லாம் அந்த புலவர் நீனும் போய் ராஜாட்ட பரிசு வாங்கிட்டு வான்னு சொல்றாப்ல. அந்த புலவனும் வராப்ல. புலவன் வந்து ரெண்டு வார்த்தை தான் பேசுறாப்ல. நீ பார்க்கிற பார்வையும் நீ தீட்டுகிற தீட்டும் எனக்கு தெரியும் தெரியும் என்ற கவிதையை மட்டும் ஒரே லைன்ல பாடிட்டு போயிடுறாரு. ஆனா அந்த ராஜாவுக்கு நூற்றுக்கணக்கான பேர் புலவன் பேசுனதுல காதுல வாங்கல, நினைவுல உட்காரல. ஆனா இந்த கிறுக்கு புலவன் பேசின இந்த ஒரு வரி மட்டும் அவன் காதுல நல்லா வாங்கிட்டான். அந்த புலவனுக்கும் பரிசு கொடுத்து அனுப்பிச்சாங்க. பாக்கி பேர்லாம் சிரிக்கிறாங்க, இந்த புலவன் ஒரே வரி தான் சொன்னா இவனுக்கு பரிசு கொடுக்குறாங்களேன்னு சொல்லிட்டு. அதுக்கு பிறகு வந்து கொஞ்ச நாள் கழிச்சு அவனோட தம்பி வந்து ஒரு சதித்திட்டம் தீட்டுறாப்புல, ராஜாவோட தம்பி. அவர் வந்து ஒரு நாவிதன், அரசனுக்கு நாவிதனுக்கு நாவிதன் சேவ் பண்றவரை கூப்பிட்டு நீ அரசனை கொன்றுனா இத்தனை பணமுடிப்பு தரேன்னு சொல்லிட்டு வெளியில யாரும் சொல்லக்கூடாது, இல்லை உன்னை கொலை பண்ணிடுவேன்னு சொல்றாங்க. அடுத்த வாரம் வந்து நாவிதன் வந்து அரசனை கொலை பண்றதுக்கு அந்த கத்தியை தீட்டிட்டு இருக்காப்புல, சவரம் பண்ற கத்திய. அப்ப அரசன் எதேச்சியா வந்து அந்த குறுக்கு புலவன் பாடின கவிதை அவனுக்கு ஞாபகம் வருது. அது சொல்றாரு, நீ பார்க்கிற பார்வையும் நீ தீட்டுகிற தீட்டும் எனக்கு தெரியும் தெரியும். அந்த அந்த கதையை அந்த சொன்ன உடனே இந்த நாவிதன் வந்து அரசன் காலில் விழுந்து மன்னிப்பு, என்னை வந்து மன்னிச்சிருங்க, என் உயிர் பிச்சை கொடுங்க, எதுக்குன்னு கேட்கறாங்க. உங்க தம்பியை உங்களை கொல்லறதுக்கு தான் இது பண்ணினாப்ல, அது உங்களுக்கு எப்படியோ தெரிஞ்சு போய் நீங்க இந்த பாட்டு பாடிட்டீங்க அப்படின்னாப்ல. அதுக்கப்புறம் அவங்க வந்து இவருக்கு இவனை மன்னிச்சு விட்டு அந்த தம்பியை சிறையில போட்டுறாப்ல. அப்ப தெய்வம் சொல்றாங்க, அப்ப வந்து அந்த கிறுக்கு புலவனை வந்து இவருக்கு வந்து நான் உயிரை காப்பாத்திர அந்த கிறுக்கு புலவனை 5.5 அடி உயரமா தெரியல, அகிலாண்ட கோடி பிரம்மாண்டமா அவருக்கு அந்த புலவனை தெரிஞ்சது. அதுக்கப்புறம் தெய்வம் நமக்கு வந்து இந்த கலிகாலத்துல நமக்கு வந்து மரண அச்சத்தை கிளப்பி மரணத்திலேருந்து ஆபத்திலேருந்து தப்பி வைக்கிற அந்த தெய்வத்தை வந்து நம்ம இந்த 4 வேதங்களை ஏற்றி நமக்கு கொடுத்திருக்காங்க. அவங்களோட வேத மொழிகள் அத்தனை அனந்தானந்தம் நமக்கு கொடுத்திருக்காங்க. அவங்கள பார்க்கும்போது அனந்தர்களோட பேசும்போது தெய்வ வாக்கியம் கேட்கும்போது நமக்கு வந்து அப்பேற்பட்ட நம்ம எவ்வளவு கற்பாந்த கோடி கால வாழ்க்கையை நமக்கு அருள்கிறார்களே என்று நம்ம அவங்கள மனமாற நேசிக்கிறோம். அந்த ஒரு கதை தெய்வம் அருளிறாங்க.
ஆருயிர் ஜீவப்பிறவியர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம்.